வணக்கம், MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். இந்த பெட்டு உரியில் ஏற்றுறத ஒரு சில டவுட் கேட்டிருந்தீங்க. இந்த பெட்டு வந்து ஒரு பெட்டுக்கு மேலே ஒரு பெட்டு உட்கார வச்சிருக்க மாதிரி உங்கள் வீடியோஸில் இருக்குது, அப்படி ஏற்றலாமா இல்லை கேப் விட்டு ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ என்ன பர்பஸ்க்காண்டி கேப் விட்டு ஏற்றணும், நான் ஏன் இப்படி வச்சிருக்கேன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நம்ம ஏற்றக்கூடிய பெட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டுக்கும் இன்னொரு பெட்டுக்கும் இடையில கேப் இருக்காது, கண்டினியூஸாக தான் ஏற்றிருப்போம். மொத்தம் ஒரு லைனுக்கு வந்து 5 பெட்டு ஏற்றிருக்கேன். ஸோ 5 பெட்டு ஏற்றி என்னால் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்றனால தான் 5 பெட்டு ஏற்றிருக்கேன். ஈஸியாக வரக்கூடிய காளானை வந்து இதனால் பறிக்க முடியும் அப்படின்றனால இதில் 5 பெட்டு ஏற்றிருக்கேன். இன்னொரு விஷயம், கேப் விடாததுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக வந்து இந்த இடத்துல நிறைய பேர் கேப் விடுவாங்க. ஸோ 2 பெட்டுக்கு இடையில கேப் விடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, கேப் விடணும், கேப் விட்டால் தான் வந்து உங்களுக்கு வந்து அடியில் வர காளான்லாம் வரும் அப்படிம்பாங்க. அதாவது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அடியில் வந்து ஹோல்ஸ் போடுவாங்க, ஓட்டை போடுவாங்க. அடியில் ஓட்டை போட்டால் அது வழியாக வந்து தண்ணி இதில் வாட்டரில் இருக்க பெட்டில் இருக்கக்கூடிய வாட்டர்லாம் வந்து அது வழியாக லீக் ஆகி வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட்டில் அடியில் வந்து ஹோல்ஸ் போடுவாங்க. பட் எனக்கு அதில் வந்து ஐடியா கிடையாது. ஏன் அப்படின்னா, நம்ம பெட்டு போட்டதுக்கப்புறம் நம்ம போட்ட ஹோல்ஸில் ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மைசீலியம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹோல்ஸை ஃபுல்லாக லாக் பண்ணிடும், சரிங்களா? ஸோ அப்படின்ற போது அந்த இடத்துல பெருசாக வந்து அந்த ஹோல்ஸ் மூலியமாக வாட்டர்லாம் கீழே வர சான்ஸே கிடையாது. அதனால கீழே போடுற ஹோல்ஸ் வந்து வேஸ்ட்டு தான். நம்ம ஃபுல்லாமே சைடில் போட்டிருக்கோம். ஹோல்ஸ் ஃபுல்லாமே ஒரு பக்கத்துக்கு 3 இல்லை 4ன்ற கணக்கில் சைடில் தான் போட்டிருப்போம். அடியில் ஓட்ட போட மாட்டோம். அடியில் ஓட்ட போடாதனால அடியில் காளான் வர சான்ஸ் இல்லை. அவங்க கீழே அடியில் ஓட்ட போடுறதுனால அடியிலையும் காளான் வரும். ஸோ அதனால கேப் விடாமல் போட்டோம்னா காளான் வந்து இதுக்குள்ளே நின்றுக்கிறோம். ஸோ அது காளான் இருக்கிறது தெரியாது, வர காளான் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்றதுக்காண்டி ஒரு பெட்டுக்கு இன்னொரு பெட்டுக்கு ஒரு அரை அடி அளவுக்கு கேப் விடுவாங்க. அப்படி போடும்போது என்ன ஆகும்னா, ஒரு லைனுக்கு மொத்தமே 4 பெட்டு தான் போட முடியும். ஸோ கேப் இருக்கும். சம்டைம் கீழே அடியில் இருக்க பெட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா அடியில் வரக்கூடிய காளான்கள் தெரியாது. ஸோ அதனால் பறிக்காம மட்டும் அது வேஸ்ட் ஆகி அழுகி போகும். அது மூலியமாக கண்டாமினேஷன்ஸ் தான் வர சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம அடியில் ஓட்ட போடுறதில்ல, பெட்டு போடும்போது நல்லா ட்ரை பண்ணி போடுறோம். நல்லா காய வச்சு போடுறதுனால இந்த பெட்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய வாட்டர் ஒன்றும் பெருசாக கீழே வர அளவுக்குலாம் வந்து என்ன சொல்கிறது, அதிகப்படியான வாட்டர் நம்ம வச்சு போடுறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி போட்டுறோம். ஸோ அதனால் ஒரு பெட்டுக்கு இன்னொரு பெட்டுக்கும் கேப் தேவையில்லை. கேப் வச்சா கூட இதெல்லாம் நம்ம ஹோல்ஸும் போடுறதில்ல. அப்படின்ற போது எதுக்கு இந்த கேப்பு? ஒரு பெட்டு மேலே இன்னொரு பெட் வைக்கிறனால ஹீட் ஆகுமா, அதனால கண்டாமினேஷன் வரும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் ஆக சான்சஸ் கிடையாது. ஏன்னா நம்ம கூல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ அதனால் பெருசாக ஹீட் ஆகும் சான்ஸ் இல்லை. அதனால் தாராளமாக ஒரு பெட்டுக்கு மேலே இன்னொரு பெட் வைக்கலாம். அது வைக்கும்போது என்ன 2 விஷயம் பண்ணணும் அப்படின்னா, பெட்டை நல்லா ட்ரை பண்ணி போடுங்க. வைக்கோல் வந்து நல்லா காய வச்சு போடுங்க. அப்படி காய வச்சு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வைக்கோலுக்குள்ளே வந்து பெட்டுக்குள்ள வந்து பெரிய அளவுக்கு தண்ணி நிற்க சான்சஸ் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து கீழ் வழியாக தண்ணிலாம் வராது. ரெண்டாவது விஷயம், அடியில் ஹோல்ஸ் போடாதீங்க. அடியில் ஹோல்ஸ் போடலாட்டினா அடியில் காளான் வராது. நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல கேப் விடணுன்ற அவசியம் கிடையாது. அதில் வரக்கூடிய காளானை பறிக்க. அப்படி ஓட்டை போட்டிங்கன்னா கூட நிறைய பேர் கீழே இன்னும் ஓட்டை போடுறீங்க. ஓட்டை போட்டிங்கன்னா அடியில் வரக்கூடிய அந்த பெட்டில் எல்லாம் இருக்கக்கூடிய காளான்லாம் தெரியாது, பறிக்க முடியாது, அழுகி போகும். இந்த மாதிரி நிறையா வந்து அழுகி போகிறனால நிறையா கொசு வர சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம எந்த ஒரு பெட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்ஸ் போடுறதே கிடையாது. ஸோ பெட்டு நல்லா தான் வந்திருக்கு, எந்த ஒரு இஷ்யூம் கிடையாது. கீழே வந்து தண்ணி நிற்கும் அப்படிலாம் கிடையாது. நல்லா ட்ரை பண்ணி மட்டும் போடுங்க, நல்லாவே பெட்டு ஃபார்ம் ஆகும், எந்த ஒரு இஷ்யூமே இருக்காது. ஓகேங்களா? போக காளான் வளர்க்கல வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் கால் பண்ணி கேளுங்க. ஸோ என்ன டவுட்னாலும் ரிப்ளை பண்ணுறேன்.